பயணிகளின் கவனத்திற்கு.
மதுரை to Bangalore வரை வந்தேபாரத் ரயில் இயக்க முடிவு செய்யப்பட்டதையடுத்து 17ஆம் தேதி அதிகாலை 5:15க்கு மதுரையிலிருந்து வந்தேபாரத் ரயிலின் சோதனை ஓட்டம் தொடங்கியது. திண்டுக்கல்லுக்கு அதிகாலை 5:58க்கு சென்றது. காலை 6 மணிக்கு அங்கிருந்து கிளம்பி 7:10க்கு திருச்சிக்கும், பின்னர் 7:15க்கு அங்கிருந்து புறப்பட்டு 8:18க்கு கரூரை சென்றடைந்தது. அங்கிருந்து 2 நிமிடங்கள் காத்திருப்புக்கு பிறகு 8:20க்கு புறப்பட்டு ஜோலார்பேட்டை வழியாக மதியம் 1:15க்கு பெங்களூர் சென்றது. அதுபோல பெங்களூரிலிருந்து அதே நாளில் மதியம் 1:45க்கு புறப்பட்டு மீண்டும் மதுரைக்கு இரவு 9:45க்கு வந்தது. ஆரஞ்சு நிறத்தில் மதுரை to பெங்களூர் வந்தேபாரத் ரயில் இயக்கப்படுகிறது. திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், ஓசூர் வழியாக மதுரை to பெங்களூர் வந்தேபாரத் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதனால் வந்தேபாரத் ரயில் மூலம் மதுரை, திருச்சி, சேலம் பயணிகளும் விரைவாக பெங்களூரு சென்றடைய முடியும். ரயில் சேவை தொடங்குவதற்கு முன்னதாகவே மதுரையிலிருந்து பெங்களூர் செல்ல ரயில் பயணிகளின் காத்திருப்பு பட்டியல் 400ஐ தாண்டியுள்ளது. மதுரை to பெங்களூருக்கு ஏற்கனவே இயக்கப்பட்டு வரும் எக்ஸ்பிரஸ் ரயில்களில் 7 மணி நேரம் ஆகிறது. ஆனால் வந்தே பாரத்தில் 6 மணி நேரம்தான் ஆகும். வந்தே பாரத் ரயில் முதலில் 16 பெட்டிகள் அல்லது 8 பெட்டிகளுடன் இயக்கப்படவுள்ளது. இதில் எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் சேர் கார் ஆகிய இரு பெட்டிகள் இருக்கும். 435 கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த ரயிலில் பயணிக்க ஏசி சேர் காரில் 1300 ரூபாயும், எக்ஸிக்யூட்டிவ் கோச்சில் 2300 ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மதுரை to பெங்களூருக்கு புதிய வந்தே பாரத் ரயில் வரும் 20ஆம் தேதி முதல் இயக்கப்படுகிறது. இதை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்கிறார்.